தாய்மார்களே, பெரியோர்களே.
பெரியாரை நான் சின்ன அந்த உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது எங்கள் தமிழாசிரியர் கொஞ்சம் அந்த ஒரு சில அவர் கருத்துக்களை சொல்லுவாங்க. அப்போ அந்த தமிழை பற்றி, தமிழ் மேலே ஒரு பற்றும், அந்த பெரியார்னா என்ன யாருங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய ஒரு சிந்தனை வந்து பொதுவாக எல்லாமே அந்த சமத்துவம், சகோதரத்துவங்கிற அந்த சமூக நீதி கொள்கை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எதையுமே ஏன் எதுக்கு எப்படின்னுட்டு நீனே ஓன் புத்தி வச்சு யோசிச்சு பாருன்னு சொல்லுவார். அதை அப்படியே நம்ம யோசிக்கும்போது எல்லாம் அவர் எதையுமே நான் சொல்கிறேன் நீ அப்படியே எடுத்துக்கணுன்ட்டு இல்லை, நீனே யோசித்து பாரு, உனக்கு சரியாக இருந்தால் ஏற்றுக்க, தப்பாக இருந்தால் நீனே கூட சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் முற்போக்காக முந்தியே பெண்களுக்கு சம உரிமை வேணும், அந்த எல்லாருமே அந்த அதாவது சம உரிமை வேணும், அந்த சமத்துவம், அந்த சமூக நீதி வேணுங்கிற கருத்தை அப்போவே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பார்த்தா இப்போவும் அது அப்படியே தேவைப்படுது. ஒரு சில குறிப்பிட்ட ஆதிக்கம் உள்ளவங்க மட்டுமே இன்றைக்கும் மேலே இருந்துக்கிட்டு கீழே உள்ளவங்களை நசுக்கிறதும் அவங்கள பிறப்பால் தாழ்ந்தவங்கன்னு சொல்கிற அந்த நிலை இப்போ இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக இருக்குது. இப்போ சிதம்பரத்தில் 300 தீட்சிதர்கள் உட்காந்துக்கிட்டு அது ஏன் கோயிலுன்னுட்டு இன்றைக்கும் சொல்கிறானுங்கன்னா அந்த இடத்துல பெரியார் கட்டாயமாக தேவைப்படுது. இந்த ஈஷா அந்த ஆளு கூட கண்ணா பின்னான்னுட்டு சிவராத்திரின்னு சொல்லிட்டு அந்த யானையுடைய வழித்தடத்தை பாடாப்படுத்திட்டு கிடக்கான். ஆனால் அவனை கூட அவன் சட்டத்துப்புறமாக செய்தாலும் கூட அந்த ஆளை அதை விட்டு போன்னு சொல்கிறதுக்கு இன்னைக்கு கூட முடியலைன்னா கட்டாயம் பெரியார் தேவைப்படுறார், நிச்சயமாக தேவைப்படுறார், பல மடங்கு தேவைப்படுறார்.